neet எக்ஸாம்க்காக இது வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்த அந்த ஒரு நிலையில இப்போ சுற்றி இருக்கிற எல்லா ஸ்டேட் மக்களுமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக மாணவர்கள் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. கிரேஸ் மார்க்குன்னு சொல்றாங்க. நிறைய மாணவர்களை கைது பண்ணியிருக்காங்க. நிறைய காசு பரிமாற்றம் நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாமே வந்து வாய்ஸ் கொடுக்குறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த ஒரு neet எக்ஸாம்ல அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக நீங்க என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. neet exam இது வந்து ஒரு மருத்துவ நுழைவுத் தேர்வுன்றதே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒன் நேஷன் ஒன் எக்ஸாம் அப்படின்ற முறையில் கொண்டு வரப்பட்டது. இந்த ஒரு எக்ஸாம் வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்ற ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த ஒரு நுழைவுத் தேர்வு மே அஞ்சாம் தேதி வந்து நடந்துச்சு. இதுக்கான அந்த ஒரு எக்ஸாம் ரிசல்ட் வந்து ஜூன் பதினான்காம் தேதி தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜூன் நான்காம் தேதி குறிப்பாக இந்தியாவில் வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட் வெளியாகிற அன்னைக்கே வந்து neet எக்ஸாமோட ரிசல்ட் வெளியானது வந்து பெரிய பேசு பொருள் தான். இதுவுமே சந்தேகத்துக்கு உரிய ஒரு விஷயம்தான். இப்போ இந்த ஒரு வருடம் இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இந்த ஒரு தேர்வு எழுதியிருக்காங்க. இதில் நூற்றி எண்பது கேள்விகள் கேட்கப்பட்ட நிலையில மொத்த மதிப்பெண் எழுநூற்றி இருபது. ஓகேவா? இதில் இந்த எக்ஸாம் வந்து மூணு மணி நேரம் இருபது நிமிடங்கள் நடைபெற்றிருக்கு. இந்த ஒரு எக்ஸாமில் வழக்கத்துக்கு மாறா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மணிக்கும் இருக்கிற பழைய தேர்வை தரவை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு இவ்வளோ தான் டாப்பர்ஸோட எண்ணிக்கையே இருக்கும். ஆனால் இந்த ஒரு வருஷம் அறுபத்தி ஏழு பேர் டாப்பர்னு சொல்கிறாங்க. இதை பற்றி nta கிட்ட கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் இருபது லட்சம் பேர் எழுதுனா இப்போ இருபத்தி மூணு லட்சம் பேர் எழுதியிருக்கான், அப்போ வந்து டாப்பர்ஸோட கவுண்ட் வந்து அதிகமாகும் இல்லையா அப்படின்ற மாதிரி nta தரப்பு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து மாணவர்கள்லாம் ஏன் வந்து இப்படி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ராஜஸ்தானில் வந்துட்டு கொஷின் பேப்பர் லீக் ஆனதை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் வந்து நியூஸில் போட்டாங்க. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் தேர்தல் நடந்தனால இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவே இல்லை. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி இருபது மார்க்கு. குறிப்பாக இந்த ஒரு neet exam வந்து ரொம்பவே டஃபஸ்ட் ஒரு எக்ஸாம். இதை ஈஸியாக வந்து நம்ம கிளியர் பண்ண முடியாது. அதோட மட்டும் இல்லாமல் இதில் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கு. இப்போ ஒரு கொஷினுக்கு வந்து நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாலு மார்க் கிடைக்கும். இதே நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நாலு மார்க்கும் உங்களுக்கான அந்த ஒரு நெகட்டிவ் மார்க் ஒரு மார்க்கும் சேர்த்து மொத்தம் அஞ்சு மதிப்பெண்கள் வந்து நீக்கப்படும். ஆனால் எப்படி கால்குலேஷனே தப்பாக இருக்கே, எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா nta என்ன சொல்கிறாங்கன்னா கிரேஸ் மார்க் அடிப்படையில் இதெல்லாம் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கிரேஸ் மார்க் வந்து எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் அடிப்படையிலையும் கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இப்போ இந்த அறுபத்தி ஏழு பேர் டாப்பரில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினேழு பேர் வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மார்க் அவங்களே ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. அடுத்து ஒரு ஆறு பேருக்கு வந்து நேரம் அடிப்படையில் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நேரம் அடிப்படையில் கிரேஸ் மார்க் எங்கே வந்துச்சுன்னா ராஜஸ்தானில் ஹரியானா மாவட்டத்தில் வந்து அங்கே இருக்க இன்விஜிலேட்டர் வந்து கொஷின் பேப்பர் ஏதோ மாற்றி மாற்றி கொடுத்ததுனால அதனால் பதினஞ்சு நிமிடங்கள் வந்து தாமதமானதுனால இந்த மாதிரி அந்த ஆறு பேருக்கான அந்த ஒரு கிரேஸ் மார்க்கும் இந்த ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கான கிரேஸ் மார்க்கும் கொடுக்கப்பட்டதா nta தரப்புல இருந்து சொல்லப்படுது.
இப்போ இந்த அறுபத்தி ஏழு பேர்ல பதினேழு பேர் போயாச்சு, ஆறு பேர் போயாச்சு, அடுத்து நாற்பத்தி நாலு பேர். இந்த நாற்பத்தி நாலு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரே ஒரு கேள்விக்கு வந்து இவங்களுக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஒரு கேள்விக்கு வந்து nta அமைப்பு வெளியிட்ட அந்த ஒரு ஆன்சர் கீழே ஆன்சர் வந்து ஏ அப்படின்றது சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் மாணவர்கள் வந்து பழைய என்சிஆர்டி ரெஃபர் பண்ணி பார்க்குறப்ப அவங்க கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு ஆன்சர் சியும் கரெக்டாக இருக்குது அப்படின்றத வந்து மேல்முறையீடு பண்ணதுனால இந்த ஒரு கேள்விக்கும் இந்த ஒரு நாற்பத்தி நாலு பேருக்கும் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கதா nta தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஹரியானாலேயே ஒரே, அதாவது இந்த அறுபத்தி ஏழு பேர் டாப்பர்ல இருந்து ஒரே சென்டர்ல இருந்தே ஏழு பேர் எட்டு பேர் வந்து குறிப்பாக அந்த ஒரே ரெஜிஸ்டர் நம்பர்லேயே வராங்க. எப்படி இவங்க எட்டு பேர் வந்து டாப்பராக வர முடியும் அப்படின்றது தான் எல்லாருக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாம குஜராத்தில் ஜெய ஜல்ராம் ஸ்கூல் அப்படின்ற ஒரு இடத்துல அந்த ஒரு ஸ்கூலில் எக்ஸாம் சென்டராக செலக்ட் பண்ணுறதுக்கே ஒரு ஒரு மாணவருக்கு பத்து லட்ச ரூபா வந்து லஞ்சமாக வாங்கியிருக்காங்க. அப்படி என்னதான்டா அந்த ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராய் ஓவர் சிக்ஸ் கோச்சிங் சென்டர் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து நடுவில் இருந்துக்கிட்டு அந்த எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களோட ஓஎம்ஆர் ஷீட்டில் தெரிஞ்சதுக்கு அந்த மாணவர்கள் வந்து ஆன்சர் எழுதலாம், தெரியாததை அவங்க அப்படியே ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்துட்டு போயிடணும் பிளாங்காக விட்டுட்டு. இவங்க பிளாங்காக விட்டதுக்கு அங்கேருந்த ஒரு டீச்சர் போய் என்ன பண்ணுவாருன்னா அதுக்கு சரியான ஆன்சரை ஃபில் பண்ணி அங்கே கொடுத்துட்றது. இதுக்கு மட்டுமே ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேலே அங்கே பண பரிவர்த்தனை நடைபெற்றதாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா டுவெல்த்தில் ஃபெயிலான ஒரு பொண்ணு குஜராத்தில் neet எக்ஸாமில் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. இதோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பீகாரில் எக்ஸாமுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு கொஷினையும், அதாவது ஒரு ஒரு கொஷின் பேப்பருக்கும் ஒரு மாணவனுக்கு முப்பது லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதில் பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டு, ஒன்பது பேர் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியல. அதோட பீகார்லேயே என்ன பண்ணியிருக்கான், எக்ஸாம் சென்டரில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் டெஸ்ட்ன்ற பேரில் எக்ஸாம் கொஷின் பேப்பரை வந்து போட்டு பார்த்துட்டு அங்கேயே எரிச்சிருக்காங்க. இதனால் அங்கேருந்த போலீஸ் வந்து சந்தேகத்தின் பேரில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கதாகவும் சொல்லப்படுது. அதோட நம்ம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபிசிக்ஸ் வாலா, எஸ்எல்ஓ ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஜூன் பதினொன்றாம் தேதி வந்து இந்த கவுன்சிலிங்கே நிறுத்திருங்கடா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. உடனே nta என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாலு பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து அமைச்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பத்து பதினொன்று பன்னெண்டு இதில் அவங்க வந்துட்டு க நிறைய வந்து பேசி ஆலோசனைலாம் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சரிங்க நாங்கள் வந்து இந்த கிரேஸ் மார்க் கொடுத்ததெல்லாம் ரொம்ப தப்பு, நாங்கள் வந்து இந்த கிரேஸ் மார்க் கொடுக்கல, கிரேஸ் மார்க் கொடுத்த பசங்க எல்லாருக்குமே நாங்கள் வந்து இந்த கிரேஸ் மார்க்கை கேன்சல் பண்ணிவிட்டு அவங்க என்ன மார்க் வாங்கியிருக்காங்களோ அதே மார்க்கை வந்து நாங்கள் திருப்பி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். அப்போ இந்த ஒரு பசங்களுக்கு வந்து நாங்கள் ரீ எக்ஸாம், கோர்ட்டு என்ன சொல்லிட்டாங்க, ரீ எக்ஸாம் வைன்னு சொல்லிட்டாங்க. சரி, கோர்ட் சொன்னதையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ரீ எக்ஸாம் வைக்கிறோம். ரீ எக்ஸாம் வந்து ஜூன் இருபத்தி மூணாம் தேதி வச்சு அதுக்கான ஒரு ரிசல்ட்டை ஜூன் முப்பதாம் தேதி விட்டுடுறோம். இதனால் நீங்கள் வந்து வழக்கம் போல் எப்பயுமே ஜூலையில் ஆறாம் தேதி வந்து நடக்கக்கூடிய அந்த ஒரு கவுன்சிலிங்கை நீங்கள் எப்போதும் போல் வழக்கம் போல் நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்த இந்த வருஷத்துக்கான neet எப்படி இருக்குன்னா, குறிப்பாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரே வேற வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அங்கே இருந்த மாணவர்கள் யாருமே நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்ணலை. இதனால் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவே இல்லை. அடுத்து கடந்த வருஷங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில கேட்கப்பட்ட கேள்விகள்ல முப்பத்தி அஞ்சு கேள்வி வந்து ரொம்பவே தப்பாவே, கேள்வியே தப்பா இருக்கு. ஆனா அதுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போய் எல்லா கோர்ட் வந்து கிரேஸ் மார்க் கொடுக்க சொன்னதுக்கு nta அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல இப்ப நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்தோம்னா ஓவரால் இருக்க ரேங்கிங் லிஸ்டே நாங்க மாத்தணும், அதனால இந்த மாணவர்களை இப்ப விட்டுறலாம், அடுத்த தடவை பாத்துக்கலாம் இப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்மளோட சென்ட்ரல் மினிஸ்டர் தர்மேந்திர பிரசாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எல்லாத்தையுமே இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் மேல்முறை இந்த மாதிரிலாம் வந்து முறை குளறுபடியெல்லாம் எதுவுமே நடக்கல, எதுவுமே இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சவர் இப்ப திடீர்னு என்ன சொல்றாருன்னா, nta இந்த மாதிரி சில குளறுபடிகள் நடந்துருந்துச்சுன்னா நாங்க வந்து nta வந்து மறுபடியும் நாங்க மறுசீரமைப்பு பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு கேஸை வந்து நீங்க வந்து மறுபடியும் ரீ எக்ஸாம் நடத்துங்க, அதே போல ஜூலை எட்டாம் தேதி வந்து மறு விசாரணை நடக்கும், அதுக்குள்ள இந்த பத்து நாள்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு பிரமாண பத்திரத்தை வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்துட்டு சப்மிட் பண்ணணுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கிரேஸ் மார்க் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. எப்படி தான் வந்து மாணவர்கள் எல்லாருமே இப்படி போராட்டத்தில் ஈடுபட்டு nta வந்து மறுபடியும் ரீ எக்ஸாம் வச்சு எப்படி இந்த ஒரு கவுன்சிலிங் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நாம் எல்லாருமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏ கே ராஜன் கமிட்டின்ற ஒரு கமிட்டி அமைச்சு இந்த neet தேர்வில் வந்து என்ன மாதிரியான குளறுபடிகள் நடக்குது அப்படின்றத வந்து ஆராயறதுக்காக ஒரு கமிட்டி வச்சுருக்காங்க. அவங்களும் சில விஷயங்களை பரிசீலித்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஒரு அவங்க கொடுத்த ஆலோசனைகள் எல்லாமே ஒன்பது மொழிகளில் மொழிபெயர்த்து இவங்களும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்மளோட எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இதை பற்றியான ஒரு எதிர்ப்பு குரலை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் பேச போகிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாம எல்லாருமே வெயிட் பண்ணி தான் neet எக்ஸாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்னதான் நடக்குதுன்றதை பார்ப்போம். கண்டிப்பாக என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.